Hello friends, welcome to V. Sumi's kitchen. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தேங்காய் பால் முறுக்கு எப்படி செய்கிறதுன்றதை சிம்பிளாக பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு பவுலில் 2 கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். பச்சரிசி மாவு நல்லா கழுவி காய வச்சு அரைச்சி மிஷினில் நைஸாக அரைச்ச மாவு 2 கப்பு. அதோட உளுத்தம் பருப்பு ஒரு 4 டீஸ்பூன் வறுத்து அதை பவுடர் பண்ணி 2 ஸ்பூன் அளவு இதில் போட்டுக்கிட்டோம். லேசாக வறுத்தாலே போதும் உளுத்தம் பருப்பு. உப்பு இதுக்கு தேவையான அளவு உப்பு, அதோட பெருங்காயம் தேவையான அளவு பெருங்காயம் போட்டுக்கலாம். அப்புறம் 2 ஸ்பூன் வெண்ணெய் போட்டுக்கலாம். இது எள்ளு கொஞ்சம் சேர்த்துட்டு வெண்ணெய் போட்டு தேங்காய் அரைமுடி தேங்காய் எடுத்து நான் அரைச்சி வைக்கிறேன். அரைச்சி வச்சு பால் எடுத்துருக்கேன். அந்த பாலை ஊற்றி தான் நம்ம இந்த முறுக்குக்கு மாவு பிசைய போகிறோம். மாவு நல்லா கலந்து விட்டுட்டு தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து மிக்சியில் அரைச்சி பால் எடுத்து அந்த தேங்காய் பாலை விட்டு மாவு முறுக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். முதல்ல நல்லா இதை கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் பாலை நம்ம சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். அரை மூடி தேங்காய் தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்து பால் எடுத்துக்கலாம். திப்பி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா முறுக்கு செய்யும் போது அது அடிபடும். ஒரு கப் வர்ற அளவுக்கு அரை மூடி தேங்காயை தண்ணி விட்டு நல்லா அரைச்சி தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இந்த தேங்காய் பாலை நம்ம அந்த மாவோட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். நல்லா ஒரு கப்பு அளவு தேங்காய் பால் இந்த மாவை பிசைகிறதுக்கு போதுமாக இருந்துச்சு. நல்லா நைஸாக அரைச்ச மாவாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் தேங்காய் பால் ஊற்றி செய்யும் போது நல்லா சுவையாகவும் இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். எடுத்து வச்ச அந்த ஒரு கப் பாலும் மொத்தமாக கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த கொஞ்ச நேரத்தில் அந்த மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா பிசைஞ்சாச்சு. நல்லா பிசைஞ்சிட்டு அந்த மாவு பதம் பாருங்கள், அந்த சாஃப்ட்னஸ், இந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் இருந்தால் போதும். நான் வந்து ஜல்லி கரண்டி இருக்க பாருங்கள், அதில் தான் நான் இந்த 3 கண் இருக்கிற அச்சு போட்டு பிழிஞ்சு வச்சு பக்கத்தில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். அதில் ஒவ்வொன்றா எடுத்து பிழிஞ்சு போட்டுக்கிட்டேன். இது பண்ண தெரிஞ்சவங்க பண்ணலாம், இல்லாட்டி தட்டில் சில பேர் வந்து பிழிஞ்சு வச்சுப்பாங்க. தட்டில் பிழிஞ்சு பிழிஞ்சு காஞ்சிருக்கிற எண்ணெயில் மிதமான சூடில் வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். 2 பக்கமும் செவந்தோடனே முறுக்கு நம்ம எடுத்துடலாம். நல்லா சுவையாகவும் மொரமொரப்பாகவும் இருக்கும் இந்த தேங்காய் பால் முறுக்கு. 2 பக்கமும் செவந்த பிறகு எடுத்துக்கலாம். நல்லா வெள்ளையாக வேணும்னாலும் எடுக்கலாம், கொஞ்சம் கலர் வேணுன்றவங்க கலராக விட்டும் கூட எடுக்கலாம். ஆனால் சுவை எப்போவுமே மாறாது.
இதே மாதிரி மாவு எல்லாத்தையும் அந்த கரண்டியில் வச்சு பிழிஞ்சு பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். சுவையும் ரொம்ப நல்லாயிருக்கும். 2 கப்பு மாவு தான் எடுத்திருந்தேன். அதுக்கு எவ்வளோ முறுக்கு வந்திருக்குன்னு இந்த வீடியோவோட கடைசியில் நீங்கள் பார்க்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா சிவக்க விட்டு எடுத்துக்கலாம். லைட் கலர் வந்தாலே போதும், ஏன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். தேங்காய் பால் முறுக்கு சீக்கிரமாகவே வெந்துடும். அவ்வளோதான். ஒன்று ஒன்றா வடித்து எண்ணெயும் நிற்கலை. எண்ணெய்லாம் நல்லா வடிஞ்ச பிறகு எடுத்துட்டிங்கன்னா எண்ணெயும் ஒட்டாமல் வந்திருக்கு. எல்லா முறுக்கையும் இதே மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் பால் முறுக்கு சுவையாகவும் நல்லா கிறிஸ்பியாகவும் கிடச்சிருக்கு. நீங்களும் இந்த முறைப்படி தேங்காய் பால் முறுக்கு கொஞ்சம் அளவில் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்கு நான் ஒரு முறுக்கை உங்களுக்கு உடச்சி காட்டுறேன் பாருங்கள். அந்த அளவுக்கு எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்கு. நீங்களும் அதை பாருங்கள். சுவையும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். Thank you.